மனதை நெகிழ வைத்த நிகழ்வு. பாகிஸ்தானை சேர்ந்த இந்த சிறுமி சிறு வயதில் ஒரு ஆக்சிடெண்ட்டில் அவருடைய கழுத்து வளைஞ்சிருச்சு. அந்த செய்தியை படிக்கிறேன் பாருங்கள். பாகிஸ்தானை சேர்ந்த 13 வயது சிறுமி. உண்மையில் அப்சீனுக்கு குழந்தை பருவத்தில் ஒரு காயம் ஏற்பட்டது. அது அவளது கழுத்தை 90 டிகிரி வரை வளைத்தது. நடப்பது, உட்காருவது, சாப்பிடுவது எல்லாம் அப்சீனுக்கு கடினமாகிவிட்டது. பின்னர் அவருடைய வாழ்க்கையில் டெல்லியை சேர்ந்த டாக்டர் ராஜகோபால் கிருஷ்ணன் ஒரு தேவதை போல வந்தார். டாக்டர் ராஜகோபால் எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் 4 பெரிய அறுவை சிகிச்சைகளை செய்தார். மேலும் அந்த சிறுமியின் வாழ்க்கையை மாற்றினார். இன்று அதே பெண் தன் வாழ்நாளை மற்ற மக்கள் எப்படி ஓட்டுறாங்களோ அதே போல் மிகச்சிறந்த வாழ்க்கையை அந்த பெண் அடைஞ்சுக்கிட்டாங்க. ஒரு எதிரி நாடு நமக்கு, ஆனாலும் அரசியல்வாதிகள் தான் ஒரு நாட்டை பிரிக்கிறாங்க. மக்கள் இது இரண்டு பக்கமும் சரி, மக்கள் ஒருத்தர் ஒருத்தர் சந்தோஷமாகவும் நட்போடும் தான் பழகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் இந்த பெண். இப்போ நான் கூட தங்கி இருக்கிறது ஒரு வில்லாவில், எய்த்த ரூமு பாகிஸ்தானி, ரெண்டு ரூம்லேயும் பாகிஸ்தானிகள் தான். எந்த அளவு அன்பாக என்கிட்ட நடந்துக்கிறாங்க தெரியுங்களா? ஏதாவது சமையல் அவர்கள் சிறப்பாக செஞ்சாக்க உடனே நஜீர் பாய் இந்தா நீங்கள் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதே போல் நானும் நல்ல விஷயங்கள் செஞ்சாக்க இங்கே வா வந்து சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நான் கூப்பிட்றேன். எந்த அளவு அன்பு இருக்குது பாருங்கள். அந்த பெண் இப்போ பழையபடி எல்லோரும் போல் அந்த எப்படி முன்னாடி கழுத்து எப்படி பெண்டாக இருந்துச்சு, இன்றைக்கி அந்த கழுத்து நேராக்கப்பட்டு எல்லா மக்களும் எப்படி இருப்பாங்களோ அதுபோல் இவரும் இந்த பெண்ணும் இப்போ தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டுறாங்க. இதில் பெரிய ஆச்சரியம் என்னன்னாக்கா, அவர்கள் கொஞ்சம் வறுமையான குடும்பங்கிறதுனால இந்த டாக்டர் எந்த ஒரு பைசாவும் வாங்காமல் இந்த அறுவை சிகிச்சையை செஞ்சுருக்கிறார். கவனிச்சிங்களா எந்த அளவு மனிதாபிமானம். அரசியல் தான் நம்ம இரு நாட்டையும் பிரிக்குது. பொதுவாக மக்கள், எல்லா மக்களும், படித்த மக்களும் சரி, படிக்காத பாமர மக்களும் சரி, இந்தியாவிலேருந்து அங்கே பாகிஸ்தானுக்கு போனாக்க பல பேர் சொல்கிறாங்க, யாருமே காசு வாங்க மாட்டாங்க ஜாமான் வாங்கினாக்க. நீ இந்தியாவில் வந்திருக்க, எங்களுடைய கெஸ்ட்டு, உனக்கு நான் உங்கள்கிட்ட காசு நான் வாங்க மாட்டேன், நீ ஃப்ரீயாக எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சாதாரண நடை வியாபாரி முதற்கொண்டு செய்கிறாங்களாம். எப்படிப்பட்ட ஒரு சமூகமாக இருக்குது பாருங்கள். ஏன்னா ரெண்டு பேருக்கும் மொழி ஒன்று, கலாச்சாரம் ஒன்று, மதம் மட்டும்தான் வேறு. அப்படிப்பட்ட அந்த மக்களை வென்றெடுக்கணும் நம்ம. உண்மையிலேயே அன்புனால் வென்றெடுத்து அந்த நாட்டையும் நம்ம சகோதர நாடாக மாற்றினாக்க ரெண்டு நாடுகளுமே பலன் பெறும். ரெண்டு பக்கமும் அதாவது வர்த்தகம் அபிவிருத்தி அடைஞ்சிச்சுனாக்க எத்தனையோ கோடிக்கணக்கான மக்களுக்கு வாழ்க்கை அமையும்.